Hello my dear செல்லக்குட்டீஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவை வச்சு எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் குழந்தைகளுக்கு பிடிக்குமாறும் சத்து மாவு உருண்டை பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் வந்து சத்து மாவு வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச எருமைப்பால் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து துருவின தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற துருவின தேங்காய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தேவையில்லை, கம்மியாக ஆட் பண்ணாலே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு நான் சலிக்கல எதுவுமே பண்ணல, அப்படியே கொடுத்த மாவை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு தேங்காய் துருவலை வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு கையாலேயே இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி சாப்பிடும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாவில் வந்துட்டு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு வரக்கூடாது, அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்துட்டு இதை வந்து கொடுக்குறாங்க. அதனால இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. டெய்லியும் வந்துட்டு ஒரு ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்கணும் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நம்ம பால் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து மிதமான சூட்டில் இருக்கணுங்க. அதை வந்து நம்ம இந்த இதோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கையாலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு நடுவில் வந்துட்டு நம்ம வீட்டில் எப்பயுமே வந்துட்டு ஏலக்காய் பவுடர் வந்து ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து இல்லை, ஸோ அந்த ஏலக்காய் பவுடர் தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏலக்காய் பவுடருக்கு இந்த அளவுக்கு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்துட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஏலக்காய் வந்து நல்லா பொடியாக வந்து வரும். இந்த அளவுக்கு பொடியாக வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சில ரெசிபீஸ்லாம் பண்ணும்போது ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டீ செய்கிறோம் இல்லைங்களா, டீ வைக்கும் போதும் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து பொடி ஆட் பண்ணணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் சர்க்கரையை ஆட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து நல்லா பொடியாக மசிச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சில்வர் கண்டெய்னரில் வந்துட்டு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ஒரு 2 வீக்ஸ் ஆகுது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணும்போது நடுவில் வந்துட்டு இந்த ஏலக்காய் பொடியும் ஒரு 2 பிஞ்ச் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாலையும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஏலக்காய் பொடி வந்து இந்த மாதிரி போடுறதுனால அந்த ஏலக்காய் வந்து வாய்க்கு வந்து வராது, அப்படியே வந்து ஃபுல்லாகவே அதிலேயே கலந்துரும். இப்போ பேபிஸும் வந்து அதை துப்ப மாட்டாங்க, எடுத்து போட மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு வந்து உருண்டையாக பண்ணிக்கணுங்க. ரொம்ப கொலகுலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு தோதுவாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பிடிச்சோன்னா உருண்டை வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி டெய்லியுமே நீங்கள் ஸ்நாக்ஸ்க்கு மற்ற ஸ்நாக்ஸ் கடையில் வாங்குகிற பேக்கெட் ஸ்நாக்ஸ்லாம் பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சத்து மாவுலேயே வந்து உருண்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பேபிஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் சர்க்கரையெல்லாம் நான் ஆட் பண்ணவே இல்லை, நீங்களும் ஆட் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு கெடுதல். எந்த விதமான சர்க்கரையுமே ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா இதுலேயே வந்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை அளவு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு, பார்க்கவே ஆசையாக இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டட்ட பை.